Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக ஒரு கல்யாண வீட்டு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கல்யாண வீட்டு காரக்குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நான் கொஞ்சம் நிறையாவே கட் பண்ணிட்டேங்க. இதில் பாதி தான் போட போகிறேன். மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பூண்டு ஒன்று, தேங்காய் துருள் ஒரு 1/4 மூடி. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுட்டேங்க. காஞ்ச கொத்தமல்லி, வரமிளகா ஒரு 5, முந்திரி பருப்பு வந்து ஒரு 7லேருந்து 8 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கசகசா ஒரு அரை ஸ்பூன், ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டு புளி எந்த அளவுக்கு இருக்குமோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாண வீட்டு காரக்குழம்புனா மொச்சக்கொட்டை போட்டு செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். இதை நான் நல்லா ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வானல் வச்சு வானல் நல்லா காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த காரக்குழம்பு வச்சா தான் டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த பொருள் வந்து வறுக்கிறதுக்கு லேட்டாகுமோ அந்த பொருளை வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொத்தமல்லி எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ கொத்தமல்லி வந்து இந்த அளவுக்கு கலர் மாறினதும் இப்போ துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எடுத்து வச்சிருந்த எல்லா சாமானுமே அதில் சேர்த்துக்கலாம். வறுக்கிறப்ப கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சு வறுத்தா தான் எல்லாமே கரெக்டாக நல்லா வறுத்து வருங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மசாலா வாசனை பிடிக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது போட்டு வறுத்து அரைச்சோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லாவே இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுங்க. வறுத்து இந்த அளவுக்கு வந்ததும் இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த வானல்லே வந்து குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் வந்து இந்த கல்யாண வீட்டு கார குழம்பு கொஞ்சம் கூட சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டு உரிச்சு வச்சிருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு வந்து வெங்காயம் அப்படியே வதங்கினே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வறுத்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கணுங்க பேஸ்ட்டாக. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்ன சைஸ் தக்காளி. ரொம்ப நிறைய தக்காளி சேர்த்தோம்னா குழம்பு அந்த கார குழம்பு டேஸ்டே மாறிடுங்க. தக்காளி சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா உள்ளெல்லாம் சொத்தை இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா பிஞ்சியாக இருந்ததுன்னா கத்திரிக்காய் வந்து குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், அந்த மாதிரி சின்ன கத்திரிக்காயை பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்ச மொச்சக்கொட்டையுமே வெந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். நம்ம மறுபடியும் குழம்புல போட்டு கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால இங்கே பாருங்க, இந்த தண்ணியுமே வேஸ்ட் பண்ண வேணாம், குழம்புல கூட சேர்த்துக்கலாம். நல்லாவே இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கிடுதுங்க. இப்போ கரைச்சி வடிகட்டி வச்சிருந்தேன் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இந்த புளி தண்ணி வந்து ஒரு கொதி நல்லா கொதிக்கிட்டேங்க. மூடி போட்டு மூடி விட்டுடுறேன். இப்போ ஒரு வானலில் இந்த பக்கம் ஸ்டவ் வந்து கொஞ்சம் சீராக எரியுதுங்க. அதனால தான் நான் குழம்பு வந்து அந்தாண்ட ஸ்டவ்வுக்கு மாற்றிக்கினேன். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறதுக்குலாம் அந்த ஸ்டவ் கரெக்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து சுண்டக்காய் வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். வறுத்து நல்லா கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கிறேங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்சு வச்சுருந்த மொச்சக்கொட்டையை அதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்ல தண்ணி தாங்க, அதனால் வேஸ்ட் பண்ண வேணாம், அது கூடவே சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த அளவு நல்லா கலர் மாறணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு பக்கம் அப்படியே ஆறட்டும். குழம்பு நல்லாவே கொதிச்சிடுதுங்க. கத்திரிக்காவும் நல்லாவே வெந்துடுது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துடுது கத்திரிக்காய். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு இதிலே வந்து காரம் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக வேணுன்றதால தான் ஒரு 5லேருந்து 6 மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாங்க.
நம்ம அரைச்சி பேஸ்ட் சேர்த்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டுங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் வந்து இந்த மாதிரி வந்து துழவி விட்டுக்கலாம். இதை அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ நல்லாவே இங்கே பாருங்கள், குழம்பு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு ஓரெல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து சிம்மில் வச்சு அழகாக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வறுக்குள்ளுமே பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்பயும் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா சுண்டக்காய் வத்தல், அதை வந்து இந்த மாதிரி ஒன்று பாதியமாக லைட்டாக அப்படி உடச்சி அது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லாவே குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லாவே சூப்பராக கம கமன்னு கல்யாண வீட்டு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.